ஓய்வு நாளாகி இந்த நாள் உங்களுக்கு இனிய நல்ல நாளாயிருக்க ஆண்டவரது பெயரால் உங்களை மனதார வாழ்த்துகின்றேன். ஓய்வு நாளிலே இறை வார்த்தையை கேட்போம். அந்த இறை வார்த்தை நமக்கு நிறைந்த நல்ல ஆறுதலையும் அமைதியையும் பெற்றுத்தரும் என்பதிலே ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்களாக இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை கேட்க உங்களை வரவேற்கின்றேன். பொதுக்காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிறாகி இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தை ஏசாயா இறைவாக்கினருடைய திருநூலிலிருந்து 62ஆம் அத்தியாயத்திலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இதை வாசிக்க கவனத்தோடு கேட்போம், பயன்பெறுவோம்.
மணமகன் மணப்பெண்ணில் மகிழ்வது போல் உன் கடவுள் உன்னில் மகிழ்வார். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 62, இறை வார்த்தைகள் 1-5 வரை. சீயோனின் வெற்றி வைகறை ஒளியெனவும் அதன் மீட்பு சுடர் விளக்கெனவும் வெளிப்படும் வரை அதனை முன்னிட்டு மௌனமாய் இரேன். எருசலேம் பொருட்டு செயலற்று அமைதியாய் இரேன். பிற இனத்தார் உன் வெற்றியை காண்பர், மன்னர் யாவரும் உன் மேன்மையை பார்ப்பர். ஆண்டவர் தம் நாவினால் சூட்டும் புதியதொரு பெயரால் நீ அழைக்கப்படுவாய். ஆண்டவரின் கையில் நீ அழகிய மணிமுடியாக திகழ்வாய். உன் கடவுளின் கரத்தில் அரச மகுடமாய் விளங்குவாய். கைவிடப்பட்டவள் என்று இனி நீ பெயர் பெற மாட்டாய். பாழ்பட்டது என இனி உன் நாடு அழைக்கப்படாது. நீ எப்சிபா என்று அழைக்கப்படுவாய். உன் நாடு பெயுலா என்று பெயர் பெறும். ஏனெனில் ஆண்டவர் உன்னை விரும்புகின்றார். உன் நாடு மனவாழ்வு பெறும். இளைஞன் கன்னி பெண்ணை மணப்பது போல உன்னை எழுப்பியவர் உன்னை மணந்து கொள்வார். மணமகன் மணப்பெண்ணில் மகிழ்வது போல் உன் கடவுள் உன்னில் மகிழ்வார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 96. அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின், அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரை ஆண்டவர் போற்றி பாடுங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள். அவர் பெயரை வாழ்த்துங்கள்.
அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
தூய ஆவியார் தம் விருப்பம் போல் ஒவ்வொருவருக்கும் கொடைகளை பகிர்ந்தளிக்கிறார். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வசனங்கள் 4 முதல் 11 முடிய. சகோதர சகோதரிகளே, அருள் கொடைகள் பல வகை உண்டு, ஆனால் தூய ஆவியார் ஒருவரே. திருத்தொண்டுகளும் பல வகை உண்டு, ஆனால் ஆண்டவர் ஒருவரே. செயல்பாடுகள் பல வகை உண்டு, ஆனால் கடவுள் ஒருவரே. அவரே எல்லாரிடமும் எல்லாவற்றையும் செயல்படுத்துபவர். பொது நன்மைக்காகவே தூய ஆவியாரின் செயல்பாடுகள் ஒவ்வொருவரிலும் வெளிப்படுகிறது. தூய ஆவியார் ஒருவருக்கு ஞானம் நிறைந்த சொல்வளத்தை அருளுகிறார். இன்னொருவருக்கோ அதே ஆவியார் அறிவு செறிந்த சொல்வளத்தை அளிக்கிறார். அதே ஆவியார் வேறொருவருக்கு நம்பிக்கை அருளுகிறார். அந்த ஒரே ஆவியார் மற்றொருவருக்கு பிணி தீர்க்கும் அருள் கொடையையும் அளிக்கிறார். தூய ஆவியார் ஒருவருக்கு வல்ல செயல் செய்யும் ஆற்றலையும், இன்னொருவருக்கு இறைவாக்கு உரைக்கும் ஆற்றலையும், வேறொருவருக்கு ஆவிக்குரியவற்றை பகுந்தறியும் ஆற்றலையும், மற்றொருவருக்கு பல்வகை பரவச பேச்சும் பேசும் ஆற்றலையும், பிரிதொருவருக்கு அப்பேச்சை விளக்கும் ஆற்றலையும் அருளுகிறார். அந்த ஒரே ஆவியாரே இவற்றையெல்லாம் செயல்படுத்துகிறார். அவர் தம் விருப்பம் போல் ஒவ்வொருவருக்கும் இவற்றை பகிர்ந்தளிக்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மாட்சியை நீங்கள் அடையும் பொருட்டே நாங்கள் அறிவித்த நற்செய்தியின் வழியாக அவர் உங்களை அழைத்தார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி இரண்டாவது பிரிவு, பிரிவு இரண்டிலே முதல் 12 வாக்குகள். கலிலேயாவிலே உள்ள கானாவிலே திருமணம் ஒன்று நடைபெற்றது. இயேசுவின் தாயும் அங்கிருந்தார். இயேசுவும் அவருடைய சீடரும் அந்த திருமணத்திற்கு அழைப்பு பெற்றிருந்தனர். திருமண விழாவிலே திராட்சரசம் தீர்ந்து போகவே இயேசுவின் தாய் அவரை நோக்கி, திராட்சரசம் தீர்ந்து விட்டது என்றார். இயேசு அவரிடம், அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்றார். இயேசுவின் தாய் பணியாளரிடம், அவர் உங்களுக்கு சொல்லுவதெல்லாம் செய்யுங்கள் என்றார். யூதரின் தூய்மைச் சடங்குகளுக்கு தேவையான 6 கல் தொட்டிகள் அங்கே இருந்தன. அவை ஒவ்வொன்றும் 2-3 குடம் தண்ணீர் கொள்ளும். இயேசு அவர்களிடம், இத்தொட்டிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்று கூறினார். அவர்கள் அவற்றை விளிம்பு வரை நிரப்பினார்கள். பின்பு அவர், இப்பொழுது மொண்டு பந்தி மேற்பார்வையாளரிடம் கொண்டு போங்கள் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். பந்தி மேற்பார்வையாளர் திராட்சை ரசமாய் மாறியிருந்த தண்ணீரை சுவைத்தார். அந்த ரசம் எங்கிருந்து வந்தது என்று அவருக்கு தெரியவில்லை. தண்ணீர் மொண்டு வந்த பணியாளருக்கே தெரிந்திருந்தது. ஆகையால் பந்தி மேற்பார்வையாளர் மணமகனை கூப்பிட்டு, எல்லாரும் நல்ல திராட்சரசத்தை முதலிலே பரிமாறுவர், யாவரும் விருப்பம் போல குடித்த பின்னர்தான் தரம் குறைந்த ரசத்தை பரிமாறுவர். நீர் நல்ல ரசத்தை இதுவரை பரிமாறாமல் ஏன் வைத்திருந்தீர் என்று கேட்டார். இதுவே இயேசு செய்த முதல் அரும் அடையாளம். இது கலிலேயாவிலே உள்ள கானாவிலே நிகழ்ந்தது. இதன் வழியாக அவர் தம் மாட்சியை வெளிப்படுத்தினார். அவருடைய சீடரும் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். இதன் பிறகு அவரும் அவருடைய தாயும் சகோதரர்களும் அவருடைய சீடரும் கப்பர்நாகும் சென்று அங்கு சில நாட்கள் தங்கியிருந்தனர்.
கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கே புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பொதுக்காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிறு இந்த ஞாயிறு. இந்த இரண்டாவது ஞாயிறிலே மூன்றாம் ஆண்டுக்குரிய இறை வார்த்தைகளை நாம் வாசிக்க கேட்டோம். ஏசாயா இறைவாக்கினரது நூலிலிருந்து நமக்கு சொல்லப்பட்ட அந்த வாக்கு மிக அழகாக சொல்லுகிறது. மணமகன் மணப்பெண்ணில் மகிழ்ச்சி அடைவது போல உன் கடவுள் உன்னிலே மகிழ்வார் என்று சொல்லப்பட்டிருக்கின்ற வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம். பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய மடலிலே அற்புதமாய் சொல்லியிருக்கின்ற காரியம், அருட்கொடைகள் பல உண்டு, ஆனால் ஆவியானவரோ ஒருவர்தான். இந்த அருட்கொடைகள் எதற்காக என்றால் பொது நன்மைக்காகவே தூய ஆவியாரின் செயல்பாடுகள் ஒவ்வொருவரிலுமே வெளிப்படுகிறது என்று பவுலடிகளார் கூறிய வார்த்தைகளை இன்றைக்கு வாசிக்க கேட்டோம். நற்செய்தியிலே நாம் படிக்க கேட்டோம். ஆண்டவர் செய்த முதல் அரும் அடையாளம் என்ன என்பதை கானாவூர் திருமண நிகழ்ச்சியிலே ஆண்டவர் செய்த அந்த நல்ல அற்புதமான காரியத்தை குறித்து வாசிக்க கேட்டோம். அறிந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நல்ல கருத்து, வாழ்விலே நாம் எல்லாருமே ஆற்றல் பெற்றிருக்கின்றோம். ஒவ்வொருவருக்குமே அருள் பொழியப்பட்டிருக்கிறது என்பதிலே எந்த மாற்றுமே இல்லை என்பதுதான் உண்மை. பவுலடிகளாருடைய கூற்றிலே நாம் பார்க்கின்றோம். அவர் தன்னுடைய மக்களுக்கு எழுதிய மடலிலே சொல்லப்பட்டிருக்கின்ற இறைவாக்கு சொல்லுகிறது, நான் தரும் அருள் உனக்கு போதும் என்கின்ற அந்த நிலைப்பாட்டை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் நிறைவான நல்ல மேலான ஆற்றலையும் அருளையும் தன் மக்களுக்கு அபரிவிதமாக தந்து அவர்களை ஆசீர்வதிக்கின்றார். நாம் என்ன அருள் பெற்றிருக்கின்றோம், எத்தகைய ஆற்றல் பெற்றிருக்கின்றோம் என்பதை நாம் கண்டறிந்து செயலாற்ற அழைக்கப்படுகின்றோம். எல்லாரும் ஒரே அருளால் ஆற்றலால் நிரப்பப்பட்டவர்கள் அல்ல என்பதுதான் உண்மை. ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு ஆற்றல்கள் அருளப்பட்டிருக்கிறது. பல காரியங்கள் ஆற்றப்பட வேண்டும் இந்த மண்ணுலகிலே. எனவே அந்தந்த மனிதர்கள் தங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற ஆற்றலை பயன்படுத்தி நல்லது செய்ய விழைகின்ற பொழுது நிச்சயமாய் இந்த சமூகம் நல்ல சமூகமாகவே மாறும் என்பதுதான் உண்மையும் கூட. இத்தகைய ஒரு நல்ல காரியத்தை தான் இன்றைக்கு நற்செய்தியிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். அன்னை மரியாள் அங்கு இல்லாத ஒரு சூழலை பார்க்கின்றார். ரசம் தீர்ந்து போய்விட்டது என்கின்ற அந்த சூழலை பார்த்து தன் கடமையை செய்ய முன்வருகின்றார். மகனை அணுகி, அப்பா ஏதாவது செய்யும் என்று சொன்னதோடு மட்டுமல்ல, அங்கிருந்த பணியாளர்களை பார்த்து அவர் சொல்லுவது போல செய்யுங்கள் என்று சொல்லி தன்னை பின்னிலைப்படுத்திக் கொள்ள விளைகின்றார். அந்த பணியாளர்களோ ஆண்டவருடைய கட்டளைக்கேற்ப 6 கல் தொட்டிகளை கொண்டு வந்து அதை நிரப்புகின்றார்கள். ஆண்டவர் கூறுகின்றார் அவர்களை பார்த்து, இவற்றை எடுத்து பந்தி மேற்பார்வையாளரிடம் கொண்டு செல்லுங்கள் என்று கூறுகின்றார். ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு பணி, வெவ்வேறு பணிகள் தரப்பட்டிருக்கிறது. வெவ்வேறு ஆற்றல் கொண்டவர்களாகவே நாம் வாழ்கின்றோம். எனவே நாம் என்னுடைய திறமை என்ன, என்னுடைய கடமை என்ன, என்னுடைய பொறுப்பு என்ன என்பதனை நாம் அறிந்து செயலாற்றுகின்ற பொழுது உண்மையிலேயே ஒரு நல்ல கூட்டு செயல்பாட்டு திட்டமானது அல்லது கூட்டு செயல்பாடானது பல நல்ல வளர்ச்சிகளை, முன்னேற்றத்தை, வாழ்வை, நிறைவை, அமைதியை பெற்றுத்தரும் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு உன்னத பாடமாக அமைந்திருக்கிறது. இந்த நல்ல நாளிலே அத்தகைய கூட்டு செயல்பாட்டோடு நாம் இணைந்து செயலாற்றுகின்ற, மற்றவர்களுடைய ஆற்றல்களையும் கண்டறிந்து அவர்களோடு சேர்ந்து செயலாற்றுகின்ற நல்ல உள்ளத்தை இறைவா எனக்கு தாரும் என்று சொல்லி எல்லா புகழும் மகிமையும் ஆண்டவரே உமக்கே சொந்தம் என்று சொல்லி வாழுகின்ற அந்த நல்ல வாழ்வு நமதாக வேண்டும் என்கின்ற இந்த எண்ணத்தோடு இனிய நாளாய் இந்த நாளை நாம் ஆக்குவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.